Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா ஆறாவது மாதமான ஜூன் மாதம் பிறக்க போதுங்க. ஜூன் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். ஸோ ஜூன் மாத ராசி பலனை தான் இனி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி மேச ராசிக்காரங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மேச ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களோட ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஐந்தாவது மாதத்தை விட ஆறாவது மாதம் பெட்டராக இருக்குமா, இல்லை ஐந்தாவது மாதத்தை விட ஆறாவது மாதம் மோசமாக இருக்குமாங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஜூன் மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு ஜூன் மாத பலன்களுக்கேற்ப நடந்து மேச ராசிக்காரங்க பலன் பெறுங்க. ஜூன் ஸ்டார்ட் ஆகிறது இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் முப்பது வரைக்குமே உங்களுக்கு கிரக நிலைகளால் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு பொது பலனாக இந்த மாதத்தில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனாக என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நவக்கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் வந்து தெரிந்து கொள்ளணும். நவக்கிரகங்களால் சூரியன் வந்து மாறக்கூடிய அடிப்படையில் நம்மளோட ராசிக்கு மெயினாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சூரிய பகவானுடைய மாற்றத்தை நம்ம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிந்து கொள்ளணும். சூரிய பகவான் வந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபத்துலேயும் மிதுனத்துலேயும் பயணம் செய்வார். அதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறாரோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். அதனால் சூரியனுடைய இதை வந்து நாம் எப்பயுமே வந்து அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு அவரை நமஸ்காரம் பண்ணி வழிபாடு செய்யணும். காலையில் எழுந்த உடனே சூரிய பகவானை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்க. இது வந்து உங்களோட ராசிக்கு அனைவரும் செய்யணும் என்பது அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ வாங்க ஜூன் மாத பொது பலன்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஒவ்வொரு துறையில் நீங்கள் என்ன மாதிரி பலன்களை பெறுவீங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மேஷராசியில் பிறந்தவங்க சில தடைகளை தாண்டி உங்களுடைய தொழிலில் சிறப்பாக இந்த மாதம் செயல்படுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும், அது பூர்த்தியும் ஆகும். அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய உங்களுக்கு நிர்வாகத்தில் உங்களுடைய உழைப்பை மதிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆக்சுவலி இந்த கட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் நிறுவனத்தை மேலும் திறம்பட செய்ய சக ஊழியர்கள் உங்கள் தனித்துவமான யோசனைகளை ஆதரிப்பாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். கூட்டங்களில் மூத்த நிர்வாகத்தோடு கலந்துரையாடல்கள் போது கவனமாக இருங்க.
ஏன்னா அதில் தான் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழிலை தொடங்க திட்டமிடக்கூடிய மேச ராசிக்காரங்க குறைந்தபட்ச மூலதனத்தோடு அதை செய்வது நல்லது. அப்படி இல்லைன்னா அதை செய்யாதீங்க, அதை கைவிட்டுருங்க. வியாபாரத்தில் கூட மேஷ ராசிக்காரங்க வருமானத்திற்காக காத்திருக்கும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். காதலில் இருக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு அற்புதமான நேரம். தம்பதிகள் உங்களுடைய உறவு குறித்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவுகளை எடுக்கும்போது மூன்றாம் தரப்பினரை ஒதுக்கி வைத்து நீங்களும் அவங்க சம்மந்தப்பட்டவங்களை மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த நேரத்தில் ஆரோக்கியம் நிலையானதாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். அப்புறம் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நிறைய வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் கல்வியில் நல்ல வெற்றியை அடைய முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளேயே வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து ஏற்படும். ஆக்சுவலி ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையிற மாதிரி நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கனாவே முன்னேற்றங்கிறது உங்களுக்கு அதிரடியாக கிடைக்கும். அதெல்லாம் என்ன செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ பொதுவாக உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு டீப்பாக அது அதில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு காதல் குடும்ப உறவில் உங்களோட ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். காதல் குடும்ப உறவில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய காதல் துணை தனது முழு நேரத்தையும் உங்களோடு ஒன்றாக செலவிட விரும்பலாம். அந்த மாதிரி விரும்பும்போது அதை நல்லா வந்து யூஸ் பண்ணுங்க. மேலும் உங்கள் உறவு சார்ந்த முடிவுகள் குறித்து வெளியாட்களை கலந்தாலோசிக்காமல் நீங்களே முடிவெடுக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணும். திருமணமானவர்கள் உங்களோட ராசிக்கு ஒரு சவாலான காலகட்டத்தை இந்த மாதம் அனுபவிப்பீங்க. ஏனெனில் உங்கள் துணையோடு சில சிறிய வாக்குவாதங்கள் வெடிக்கலாம். உங்கள் முடிவுகளை பாதிக்கிற மாதிரி மூன்றாம் தரப்பினரை அணுகுவதை தவிருங்க. அதுதான் மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டுருக்கு. வயதான குடும்ப உறுப்பினர்களோடு உங்கள் உறவு சவாலானதாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் குழந்தைகளோடு உங்கள் உறவு குறிப்பிடத்தக்காததாக இருக்கும். அதாவது குழந்தைகளோடு உங்கள் உறவு குறிப்பிடத்தக்காததுன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபம் வர மாதிரி இருக்குது. ஸோ காதல் குடும்ப உறவில் இந்த மாதம் உங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்குது. அதனால் உறவை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக நீங்கள் தான் அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகணும். இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலை இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதிநிலையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அன்புக்குரியவர்களுடைய அற்புதமான உதவிகளோடு நிதி வளர்ச்சியில் நீங்கள் ஒரு படி மேலே செல்ல முடியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் அதை செய்ய இதுவே சரியான நேரம். பங்கு சந்தை வர்த்தகர்கள் உங்கள் பாதுகாப்பை இழக்கக்கூடிய வகையில் ஒரே நேரத்தில் பெரிய பங்குகளில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பேர் எதுவும் பெரிய அதிர்ஷ்டம்லாம் வந்து நிதிநிலையில் சொல்லப்படல.
இந்த மாதிரி நார்மலாக தான் உங்களுக்கு நிதிநிலையில் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நிதிநிலையில் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். இதற்கேற்ப இந்த மாதம் மேஷ ராசிக்காரங்க செயல்படுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மேசராசியில் பிறந்தவங்க இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகத்தில் வெற்றியை கொண்டாடுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஏனெனில் உங்களுடைய முயற்சிகளுக்கு அங்கீகாரம் வந்து கிடைக்கும். இருப்பினும் சில சிறிய பிரச்சனைகளையும் சந்திக்க நேர வாய்ப்பு இருக்குது. உங்கள் வேலையை தொடர சில பழைய நண்பர்கள் பல வழிகளில் உங்களுக்கு ஆதரவளிப்பாங்க. மென்பொருள் துறையில் பணிபுரியக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வளர்ச்சியில் பெரும் தடைகள் ஏற்படுத்தக்கூடும். எனவே வெற்றிக்காக கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டிய நேரம் இது. உற்பத்தி துறையில் உள்ள வல்லுநர்கள் உங்கள் பணிக்கான அர்ப்பணிப்புக்காக நிர்வாகத்திடமிருந்து பாராட்டுக்களை இந்த மாதம் பெறலாம். இந்த காலகட்டத்தில் சட்ட வல்லுநர்கள் உங்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து நேர்மறையான கருத்துக்களை பெறுவீங்க. ஊடகம் மற்றும் திரைப்பட துறைகளில் உள்ள உங்கள் ராசிக்காரங்களுக்கு சில நிராகரிப்புகளை சந்திக்க நேரிடும். இருந்தாலும் தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். சுகாதாரத்துறையில் மேச ராசிக்காரங்க வெற்றிக்காக கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு புதுமையான திட்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நிர்வாகத்திடமிருந்து வரும். அந்த நிர்வாகத்திடமிருந்து வரக்கூடிய திட்டங்களுக்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பெரும் ஆதரவு பெறலாம். இப்படி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் உத்தியோகத்தை சார்ந்து இந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு தொழிலில் இருக்கக்கூடிய மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியில் பிறந்தவங்க இந்த மாதம் தொழில் தொடங்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஆரம்ப முதலீட்டை குறைவாக வைத்திருப்பதை உறுதி செய்து தொடங்குங்க. ஏற்கனவே உங்கள் தொழிலில் நடத்தி வரக்கூடிய மேஷ ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருப்பது முக்கியம். ஏனெனில் உங்களுக்கு பொருட்கள் அல்லது சேவைகளுக்கான கட்டணத்திற்காக நிறைய இழக்க வேண்டியது இருக்குது. அமைதியான மனநிலையோடு எல்லாத்தையும் பேணுவது, பணப்புழக்கம் தொடர்பாக எதிர்பாராத விதமாக எழக்கூடிய பல்வேறு சவால்களை சமாளிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் உங்களோட தொழிலில் இந்த மாதம் இருக்கும். மேலும் எந்த ஒரு தொழிலையும் உங்களுடைய கூட்டாண்மையை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களோடு நெருக்கமாக பணியாற்றுவது சில சிக்கல்களையும் தவறான புரிதல்களையும் ஏற்படுத்தக்கூடும். அதனால் தனித்து தொழிலில் செயல்பட வேண்டும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் தொழிலில் உங்களுக்கு சஸ்திரத்தன்மையை காண வைக்கும், அதாவது இழப்புகள் இல்லாமல் செய்யும். அதனால் தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசிக்காரங்க இப்போ நான் சொன்ன இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய உடல்நலம் சீராக இருக்கும். மேலும் நேர்மறையான முன்னேற்றங்கள் உங்கள் உடலில் ஏற்படும். உங்கள் உடல்நிலை வலுவாக இருக்கும். பெரும்பாலான சிறிய உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்வதை நிறுத்துகிற மாதிரி இந்த மாதம் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இதுவே நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக உணர்கிற மாதிரி பண்ணும். அன்றாட வேலைகளை செய்ய உங்களோட சக்தி இருக்கும். அது காரணமாக வழக்கமான பணிகள் குறைவான கடினமானதாக மாறுறது எல்லாமே சரியாகும்.
உணர்ச்சி ரீதியாக அமைதி மற்றும் நம்பிக்கையின் உணர்வுகள் மேலோங்கும். சவால்களை மிக எளிதாக சமாளிக்க உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உதவும். அந்த அளவுக்கு மன அழுத்த அளவுகள்லாம் குறையும். சமூக சந்திப்புகளை மேம்படுத்துவது, உங்களை உற்சாகப்படுத்துவது, இந்த மாதிரி உங்கள் உடல் ரீதியாக நிறைய உங்களுக்கு மகிழ்ச்சி மலரும் மாதிரி இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும் என்பது இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்து கல்லூரி மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் சில தடைகளை சந்திக்க நேரும். இது உங்களுடைய கல்வித்திறனை பாதிக்கலாம். இருப்பினும் வெளிநாடுகளில் உயர்கல்விக்கு செல்பவர்களுக்கு விசா ஒப்புதல் செயல்முறைக்கு சாதகமான நேரம் இது. அதே நேரத்தில் ஏற்கனவே முதுகலை படிப்பில் தேர்ந்தெடுப்பவங்க சிறந்த கல்வி செயல்திறனை அடைவீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டவங்களுக்கு மிகவும் புதுமையான ஆய்வறிக்கையை முன்வைப்பீங்க. ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரி தான் இந்த மாதம் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த மாதம் கிடைக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல் ஜூன் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.